வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. செம தில்லா சீனை வச்சாண்டா இந்த படத்துல. சிவாஜி தேட்டரை சிவாஜி கிட்டையே காட்டி, இதுதான் சாந்தி தேட்டர் பார்த்துருக்கிறியா அப்படின்னு சொல்லி சிவாஜி அடிப்பான் பாரு. டேய், யாரை பார்த்துடா இந்த கேள்வியை கேட்குறேன்னு விட்டாங்க பாரு சவுண்டு. தேட்டரே அலறிச்சு இல்லை. பின்னால எவன் கேள்வி கேட்டானோ அவனை புரட்டி எடுப்பார் சிவாஜி. அப்ப சிவாஜி சொல்லுவாரு, ஏண்டா என்கிட்டயே சாந்தி தேட்டரை பத்தி கேட்கறியான்னு ஒரு பஞ்ச் அடிப்பார் பாருங்க. ரசிகர்கள் ஏக ரகலை பண்ண வச்ச காட்சி இது. தமிழ் சினிமாவில் கிராமிய சுனாமி படம் பட்டிக்காடா பட்டணமா ராஜா ஞானஒளின்னு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கார் சிவாஜி. ஏக அலப்பறை பண்ண சீனுக இருக்கு. தடாலடியா போற படங்கள் சீன் மாத்தி சீன் அட்டகாசம் பண்ற சிவாஜி நடிப்புல ரசிகர்கள் பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க அந்த டயத்துல. அடுத்ததா பி மாதவன் வந்தார். மாஸ் மசாலா, ஆனா கிராமத்து சப்ஜெக்ட் ஸ்டைலா போயிட்டு இருக்கிற சிவாஜி படங்களை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் இது மாதிரியே இன்னும் வந்தா நல்லா இருக்குமேனு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கிராமத்து கதை, அதுலயும் சிவாஜி குடுமையெல்லாம் வச்சுக்கிட்டு ரசிகர்கள் அப்ப இருந்த மூடே வேற. ஆனா பாலமுருகன் வசனம் மாதவன் டைரக்ஷன்ல ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. ஃபுல்லா அவுட்டோர்ல படம், சோழவந்தான் கிராமம். படம் எடுத்து முடிஞ்சு தியேட்டர் ஸ்கிரீன்ல ப்ரெசன்ட் பண்றாங்க. சென்சார் சர்டிபிகேட்ல ஆரம்பிச்சு ஜெயலலிதா இன்ட்ரோ முடிஞ்சு கேமரா கிராமத்து பக்கம் அப்படியே தாவும். ஒரு கும்பத்தை காமிச்சு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் டைட்டில் போடவும், பேக்ரவுண்ட் மியூசிக் வேற அதிரடியாக ஆரம்பிக்கவும் ரசிகர்களோட உற்சாகமும் ஆரம்பிச்சிடும். சிவாஜியோட கை கால் நெஞ்சுன்னு ஒவ்வொரு பிரேமா திரையில மாறி மாறி விழ ஒப்பனைன்னு டைட்டில் போடுறப்போ நடிகர் திலகத்தோட முகத்தை காமிப்பாங்க. சிவாஜி உடம்ப தனித்தனியா காமிக்கிறது எப்படின்னா, முதல்ல நெகட்டிவ் ஃபிலிம், அப்படியே அது ஒரிஜினலுக்கு மாறும். ரொம்ப ரொம்ப வித்தியாசமா பிளாக் அண்ட் ஒயிட் ஒயிட்ல அட்ராசக்கன்னு பார்க்க வைக்கும். பாட்டு ஒன்று வசனமா கணீர்னு வரும் பின்னால. தாயே மகமாயி மனது வைக்க வேண்டுமம்மான்னு ஆரம்பிக்கும். ரொம்ப சிலிர்ப்பா இருக்கும். இதுக்கும் சிவாஜியை காட்டல அது வரைக்கும். என்னடா இது சாமி பாட்டு போல இருக்குன்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்தா ரெண்டு வரி முடிஞ்சு அடுத்த வரி வருது.
வீர தமிழனுக்கு வெற்றி தர வேண்டும் அம்மா.
அன்பு தமிழனுக்கு அருள் புரிய வேண்டுமம்மான்னு சாமிக்கு ஆரம்பிச்சு சிவாஜிக்கு மாறும் வரி எல்லாம். உடுக்கையடி மியூசிக் அதிர அதிர பாட்டு வரி மிரட்ட சிவாஜி நெகட்டிவ்ல இருந்து ஒரிஜினல்ல மாறி மாறி வர டைட்டிலேயே அட்டகாசம் ஆரம்பிச்சிடும். நண்பர்கள் பலர் கொண்டவன் நல்லவன் இவன் வல்லவன் அப்படின்னு பாட்டு ஓட ஓட ரசிகர்களோட அலப்பறைக்கு கேட்கணுமா? சிவாஜியை க்ளோஸ்அப்ல காட்டி டைரக்ஷன் டைட்டில் கார்டு முடிய அந்த ஸ்டில் போட்டோ அப்படியே அசைய நடிகர் திலகம் அம்பிகையே ஈஸ்வரியன் ஆட ரசிகர்களும் எந்திரிச்சு ஆட இப்படி ஒரு டைட்டிலை தானையா எதிர்பார்த்தோம்னு ரசிகர்களுக்கு செம சந்தோஷம்.
ரசிகர்களுக்கு பட்டாசாகவே சீனுகளை வைக்கணும்னு முடிவு பண்ணி செஞ்சிருப்பார் மாதவன். ஒரு சண்டையை வச்சிருப்பார், கம்பு சண்டை. கிராம படத்துல கம்பு சண்டை இல்லாமலா? தடி எடுத்து வர அடியாளை பார்த்து சிவாஜி அடிக்கிற பஞ்சு தேட்டரே அலறும். தடி எடுத்தவனால தண்டல்காரனான்னு சொல்லி அடிப்பார் பாருங்க. கம்பு சுருள் கத்தின்னு சண்டை பரபரன்னு போகும். நினைச்சதுக்கு மேல சீனுக்கு போகும். ரொம்ப விறுவிறுப்பா. பணக்காட்சிக்கு போன பின்னால சிவாஜிக்கு தெரியாம ஜெயலலிதாவுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாண வீட்டில் புகுந்து பெரிய அதகலம் பண்ணுவார். கல்யாண மேடையிலேயே ஏறி ஜெயலலிதாவை தூக்கிட்டு மாட்டு வண்டியில தூக்கி வருவார் சிவாஜி. படத்தை விறுவிறுப்பாக காட்டணும்னா சும்மா தூக்கிட்டு வந்ததை காட்ட முடியுமா? சும்மா ரேகுலர் ரேஸ் மாதிரி ஒரு மாட்டு வண்டி சண்டை. 10-15 மாட்டு வண்டி துரத்தி வர எல்லாத்தையும் சாட்சி சோழ வந்தான் வருவார் சிவாஜி. சரியான அடிதடி மாட்டு வண்டி சண்டையா இருக்கும். இந்த படத்துக்கு முன்னால் வந்த படங்கள்ல இப்படி ஒரு மாட்டு வண்டி சண்டையை பார்த்துருக்க முடியாது. பல கோணங்கள்ல காமரா சண்டையோட சண்டையா புகுந்து விளையாண்டு இருக்கும். இந்த சண்டை தான் பின்னால வந்த பல கிராம படங்களுக்கு ஆரம்ப சுழியா இருந்துச்சு. சிவாஜி ஜெய கல்யாணம் முடிஞ்சு பாட்டுன்னு அமைஞ்சது பாருங்க, கேட்டு கோடி உரிமை மேடம்னு. எந்த ரசிகன் சீட்டில் உட்காந்து பார்த்தான்? ஒரே குதியாட்டம் தான். இப்போ வரைக்கும் இதோட லெவலே வேற தான். கிராமத்து இசை, வெஸ்டர்ன் மியூசிக் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக ஆட வச்சிருப்பார் மெல்லிசைக்கே மன்னர். ஆர்கெஸ்ட்ரா போடுற ஆளுகளுக்கு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருந்தால் இந்த பாட்டை பாடுனா போதும், சும்மா துள்ள வச்சிரும். இந்த பாட்டு போட்ட போடுல கிறக்கத்தோடு பார்த்துட்டு இருந்த நமக்கு இன்னொரு சர வெடியையும் பத்த வச்ச மாதிரி 1+1 மாதிரி அடி என்னடி ராக்கமா வேற போட்டு தாக்குச்சு. எந்த சத்தமும் இல்லாம இந்த பாட்டுகளில பார்த்துருக்கவே முடியாது. அதுக்கு பின்னால ஜெயலலிதாவோட கும்மாளம், சிவாஜியோட கருத்து மோதல், அப்புறம் அம்மா வீட்டுக்கு போற ஜெயலலிதா. இப்போ கதை கொஞ்சம் சிட்டிக்கு தாவும். ஓடிப்போன ஜெயலலிதாவை சிவாஜி கூட்டி வர போவார். மூக்கையா சேர்வை மாடர்ன் முகேஷா மாறி இருப்பார். இப்போ பட்டிக்காடா பட்டணமானு டைட்டில் வச்சிருக்கு. பட்டிக்காட்டு ராகத்துல 3 பாட்டு போட்டாச்சு. பட்டணத்து முகேஷுக்கும் ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும்? அப்படியும் ஒரு பாட்டு போட்டார் விஸ்வநாதன். சும்மா கிழிச்சு தொங்க விட்டு இருப்பார். ஆனா இது மெசேஜ் சொல்ற பாட்டு, தவறியும் தடமாறாது, மாப்பிள்ளையை வெறுத்தாலும் வாசல் படி தாண்டாது, கோபம் கொண்டு உதைத்தாலும் கொண்டவனை மறக்காதேன்னு சொல்ல வந்த மெசேஜையும் கண்ணதாசன் சொல்லிடுவார். ஹிப்பி தலை, மாடர்ன் பேண்ட் ஷர்ட், கூலிங் கிளாஸ்னு அதுலேயும் மாஸ் முகேஷா விளையாண்டிருப்பார் சிவாஜி. 2 போர்ஷனும் கபடி ஆட்டமாக இருக்கும். எங்கெல்லாம் கேப் கிடைச்சதோ அங்கெல்லாம் பந்து பறந்துட்டே இருந்துச்சு. சிவாஜி ஜெயலலிதா விவகாரத்தில் வக்கீல் ஒருத்தர் தலையிடுவார். அப்போ சிவாஜி பேசுகிற டயலாக்குக்கு ஆடி போயிரும் தியேட்டர். விவாகரத்து வேங்கடசாமி, என் விவகாரத்தில் தலையிடாத சாமிம்பர். அந்தந்த இடத்துல இது மாதிரி வசனத்தில் அடிச்சு தூக்கியிருப்பார் பாலமுருகன். அதையும் சிவாஜி குரல்ல கேட்குறப்ப சொல்லணுமா?
ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும். ஜெயலலிதாவோட கேரக்டர் ரெண்டும் கெட்டான் ரகம். சலிச்சு போய் சோழவந்தான் திரும்பிடுவார் சிவாஜி. இந்த சிச்சுவேஷனுக்கு அடி என்னடி ராக்கம்மாவை சோக மெலடியா போட்டிருப்பார் விஸ்வநாதன். தியேட்டர் அமைதியா இருந்தது இந்த இடம்தான். ரசிகர்களுக்கு ரெஸ்ட் வேணுமில்ல. இதுக்கு பின்னால ஒரு சீனு வரும். பஞ்சாயத்துக்கு போயிட்டு வந்த சிவாஜியை பார்த்து பஞ்சாயத்துல வரவேற்பு எப்படின்னு ஆயா கேட்பாங்க. சிவாஜி சொல்லுவாரே அதுக்கு, இன்னைக்கு பஞ்சாயத்துல எனக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்திருந்தா பூரிச்சு போயிருப்பேன்னு சொல்ல, அதை பார்க்க நான் வராம போயிட்டேனேன்னு ஆயா சொல்ல, நான் வந்திருக்கேனே உயிரோடன்னு ஒரு வசனம் பேசுவார். அந்த குரல்ல ஒலிக்கிற அந்த மாடுலேஷன் இருக்கு, அதுதான் சிவாஜியோட ஸ்பெஷல். வசனங்களை ரொம்ப ரசிக்க ரசிக்க வச்சிருப்பார் பாலமுருகன். ஒரு கிராம படம் மாஸ் படமாகவும் கிளாஸ் படமாகவும் ஆல்ரவுண்ட் பிளேவுமா டிராவல் பண்ணின படம் இது. படத்தோட முடிவு இதுதான். பட்டிக்காடா இருந்தாலும் சரி, பட்டணமா இருந்தாலும் சரி, தமிழ் மண்ணுன்னு வர்றப்ப அது தன்னோட தடம் மாறக்கூடாத கலாச்சாரத்தை முடிவா சொல்லியிருக்கும் இந்த படம். இந்த மாதவனை பாருங்க, இந்த படத்துக்கு முன்னால செஞ்ச விட ஞான ஒளி எவ்வளவு டிஃபரண்ட், எவ்வளவு டேலண்ட் இருந்தா இப்படி பிரசன்ட் பண்ண முடியும். நாமெல்லாம் ஆளை பார்த்து எடை போடுற ஆளுக. மாதவனை பார்த்தாலும் வேற மாதிரி தான் நினைக்க தோணும். அவர் பண்ணோட படங்களை பார்த்தாதான் தெரியும் அவரோட திறமை என்னன்னு. சிவாஜியோட டிராவல் பண்றதுன்னா சாதாரணமா? பட்டிக்காடா பட்டணமா படம் பெட்டி வெட்டியா வசூல் அள்ளி கொட்டுன படம். மதுரையில் பண்ணின ரெக்கார்டெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல மற்ற படங்களுக்கு சான்ஸே தராத படமா இருக்கு. இந்த படம் வெற்றி விழாவுக்கு சிவாஜி ஊர்வலமா வந்தப்ப மதுரையில தேர் திருவிழா மாதிரி இருந்துச்சாம். நேயர்களே, இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.